இந்த சம்மருக்காச்சும் நான் கல்கத்தா பார்க்கணும், நீ வேலை பார்க்குற இடத்துக்கு இந்த முறையாச்சும் ஏமாத்தாம எப்படியாச்சும் கூட்டிட்டு போயிரப்பா அப்படின்னு அன்பாலே அதட்டி அடிக்கடி செல்லமாய் சினுங்கி கடைசியில் ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்ச ரெண்டாம் நாளே ட்ரெயினில் போய் இறங்கிட்டு வந்துட்டோம் பாட்டி அப்படின்னு வாய் நிறைய சொன்ன என் பேத்தி காலையில் என்கிட்ட பேசுறப்ப இப்படித்தான் சொன்னான். அப்பா கூட வேலை பார்க்குற அப்துல்லா அங்கிளோட பையன் அகமது ரொம்ப சுட்டி பாட்டி. அடுத்த முறை வரும்பொழுது அழகான மாமல்லபுர சிற்பங்கள் போட்டோஸை மறக்காம எடுத்துட்டு வர சொல்லியிருக்கான். இங்க இருக்க ஹவுரா பாலம் ரொம்ப பெருசு பாட்டி. அங்க இங்கன்னு நிறைய இடத்துக்கு அப்பாவோட சுத்தியாச்சு. அப்படி இப்படின்னு கண்மூடி திறக்கிறதுக்குள்ள கட கடன்னு ஒரு மாசம் ஓடி போச்சு பாட்டி அப்படின்னு சொன்னா என் பவி குட்டி. அப்பாவை பிரிய மனசில்லாம அழுதுகிட்டே அவ அம்மாவோட ட்ரெயின் ஏறி கிளம்பி இருப்பா பவி இந்நேரம். ஒரு போனை போட்டு தாங்க என் பேத்திக்கு அப்படின்னு கல்யாணி பாட்டி கணேசன் தாத்தா கிட்ட கேக்குறா. அப்பாவுக்கு டாட்டா காட்டிட்டு அழுதுட்டே உள்ளே வந்து உட்கார்ந்து எதையோ பறி கொடுத்தவ மாதிரி எங்கேயோ பார்த்துட்டு இருந்தா. அப்படியே தூங்கி போனா. போன்ல பாட்டிடி இந்தா பேசு அப்படின்னு அம்மா வந்து எழுப்புறா. தூக்கம் கலையாம போனை வாங்கி காதுல வச்சு, சொல்லு பாட்டி, நான் நாளைக்கே வந்துடுவேன், எனக்கு பிடிச்ச அவல் பணியாரம் செஞ்சு வச்சிருக்கதானே அப்படின்னு கேட்கிறா பவி. என் செல்லம், நாளைக்கு நீ வர்றப்ப ரெடியா வச்சிருப்பேன்டி பாட்டி, என் தங்கம் அப்படின்னு வாய் நிறைய கொஞ்ச, என்னம்மா சாப்பிட்டீங்க அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு பேத்தி பதிலுக்காய் காத்திருக்க மறுமுனையில் பதில் இல்லை. மர்மமாய் ஒரு சத்தம், காடே அதிரும்படிக்காய். சமிக்ஞை பிரச்சனையால் சாதுவாய் நின்றிருந்த சரக்கு ரயில் மீது சடாரன மோதிய வேகத்தில் தூக்கி எறியப்பட்ட நாலாவது பெட்டியில உள்ள பாதி வெளிய பாதின்னு உருக்குலைந்த மாதிரி கிடந்த பவிக்கு பாட்டி கேட்ட கேள்விக்கு இட்லி தான் சாப்பிட்டோம் பாட்டி அப்படின்னு சொல்றதுக்கு வாய் இருக்கு. ஆனா மூச்சு நின்னு முழுசா 3 வினாடி கடந்துருச்சு. உடம்பெல்லாம் மொத்தமாய் வலி எடுக்க அழக்கூட நேரமில்லாம பவி கடந்த கடைசி வினாடி. தும்மல் வந்தாலே துடித்து போற அம்மா எங்கே? ஒரு துளி கண்ணீர் கண்டாலே கலங்கி போற அண்ணா எங்கே? தலை சுழல விழி பிதுங்க துடிதுடிச்சு போன அந்த பிஞ்சு உடம்புக்கு வலிதாங்க முடியாதுன்னு தான் உடனடியா பிரிச்சிட்டான் போல கடவுள் அவ உயிரை. டாக்டரா ஆயிரு அப்படின்னு அப்பா சொல்ல, கலெக்டரா ஆயிரு அப்படின்னு அம்மா சொல்ல, ரயில்வேல வேலை பார்க்குற ரவி எங்களோட பையன் ட்ரெயின்ல ஃப்ரீயா போறாமா, நானும் ரயில்வேல தான் ஒர்க் பண்ணணும்ப்பா அப்படின்னு மழலையோட சொன்ன பவி இன்னைக்கு அந்த ட்ரெயின்லயே மாண்டது தான் கவலை. இனி சுரண்டித்தான் எடுக்கணும் அவளை.
கல்கத்தாக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண போயிட்டு பவி பெட்டிக்கு அடுத்த பெட்டியில வந்துட்டு இருந்தான் அகஸ்டின். கேன்சரோட 2வது ஸ்டேஜில் அம்மாவும் வறுமையோட வளமான ஸ்டேஜில் வீட்டம்மாவும் பசங்களும் தனக்காய் காத்திருக்க, எப்படியும் இந்த வேலை கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்னு கனவோட உட்கார்ந்திருந்தான் அகஸ்டின். கனவு கனவாவே ஆச்சு. அவனோட உடல் கிடைக்காமலே போச்சு. இன்னும் எத்தனை எத்தனையோ கனவுகளையும் கவலைகளையும் சுமந்துட்டு வந்த அந்த ரயில் பெட்டிகள் எல்லாத்துக்குமே கடைசி அத்தியாயத்தை கனமான இதயத்தோட எழுதி முடிச்சிருச்சுங்க. பொய் பித்தலாட்டம், ஊழல் பொறாம, நடிப்பு நயவஞ்சகம்னு பொறையோடி போயிருக்கிற இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் நிரந்தரமா விடுதலை கொடுக்கணும்னு நினைச்சிட்டானோ என்னவோ, நினைச்சு பார்க்காத நேரத்துல நிரந்தரமா முடிச்சிட்டான் பலரோட கதையை. நாடே அழுகுது, நெஞ்செல்லாம் கனக்குது. இறைவனோட சேர்ந்துட்ட அத்தனை பேரின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் தேவையான மன வலிமை நிறைவா கிடைக்கணும் அப்படின்னு உங்களோட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன்.